வணக்கம்டா நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வேற என்ன மிஸ் பண்றீங்களா? அது Comment பாக்ஸ்ல சொல்லுங்க. சிஎஸ்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆன உடனே ஃபர்ஸ்ட் ரவுண்டு காசு எவ்வளவு தருவாங்க? அதாவது காயின் ஐநூறு ரூபாய் தருவாங்களா? இதான காலம் காலமா நடந்துட்டு வருது. எனக்கு ஒரு மேட்ச்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது பாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச Comment பாக்ஸ்ல சொல்லுங்க. மேட்ச் ஸ்டார்ட் பண்ண உடனே ரூம் மேட்ச் எல்லாம் தருவாங்களா? காசு ஃபர்ஸ்ட் ரவுண்டு இருந்து லாஸ்ட் ரவுண்டு வர ஒரே மாதிரி. அந்த மாதிரி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்பது வீடியோல பாருங்க. இந்த மாதிரி காசு எனக்கு எல்லாமே கிடைச்சிச்சு. நான் திடீர் என ஊ மேட்ச் கீது போயிட்டுமா, என்னடா இதுன்னு பயந்துட்டேன். அப்புறம் சரி என்ன மேட்ச்னு செக் பண்ணலான்னுட்டு டீம்மேட்ஸ் எல்லாம் காட்டுமெல்ல கிளிக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா சிஎஸ் எனக்கு ஒண்ணுமே புரியல, மேட்ச் இல்ல. என்னடா இது அப்டேட் புதுசா கொண்டு வந்துட்டாங்களா, என்ன எழவுன்னு தெரியலையே. அப்படியே என் மண்டைக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன். அது நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது. சப்ஸ்கிரைப் மற்றும் இந்த வீடியோ பார்த்து புதுசா வேர்டு சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காம இந்த விஷயம் தெரியணும். Comment பண்ணுங்க. மேட்ச் மறக்காம ஃபுல்லா பாருங்க, வாய்ஸ் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காம மேட்ச் கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணலாம்னு இருக்கேன். இன்ட்ரெஸ்டர்கள் இல்ல ஒரு இருநூறு மெம்பர்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணினீங்கன்னா நியூ கில்டு ஓபன் பண்ணிடுவேன். மறக்காம Comment பண்ணுங்க. இந்த மாதிரி சில ஜாயின் பண்ணிட்டீங்களா? டுமாரோ நைட் my subscribers நான்கு வி நான்கு லைவ் போலாம்னு இருக்கேன். Comment பண்ணுங்க. உங்க ஸ்காடை போட்டு கூட்டிட்டு வரலாம். உங்க ஊர்ல இருந்து மேல சப்ஸ்கிரைப் பண்ணி லைஃப் ஒரு லைக் போடுங்க. பிரியாணிக்கு ஒரு ஐம்பது Comment இருந்துச்சுன்னா நாளைக்கு நான் லைவ் ஸ்டார்ட் பண்ண தொடங்கிடுவோம். வீடியோ பதத்துக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you guys.
First Doom. Double takedown. Good job. Triple takedown.